ஆஹா, கும்பிட போன தெய்வம் குறுக்கு வந்து நிறுத்து மாமா, நிறுத்து. மாமா வணக்கம் மாமா. என் நிலைமையை பாத்தியா? உன்ட்ட ஒரு முக்கியமான மேட்டர் பேசி ஆகணும்.
எந்த மேட்டரா தான் வீட்டுல வந்து பேசுங்க, இப்படி ரோட்ல நின்னு பேசுனா?
டேய் ஜால்ரா, உன்னை ஓங்கி அப்பிடுவேன். என் மாமாட்ட நான் எங்க வேணா பேசுவேன், எப்போ வேணா பேசுவேன். நீ யாரா கேட்கறதுக்கு? மாமா நிலைமை ரொம்ப மோசமா போச்சு மாமா. ஒருத்தன் கூட ஒரு ஹோட்டல் ரூம் தர மாட்டான். நல்லா சோப் போட்டு குளிக்கும் போது தண்ணியை நிறுத்தி வெளியே அனுப்பிச்சு விட்டானுங்க. ஊர் சுத்தி கடன் வாங்கி தொலைச்சிட்டு பொண்ணை கட்டிக்கு போறேன்னு சொல்லிட்டு. பூஜா எனக்கு எப்ப கட்டிக்க போறேன்? ஊருக்குள்ளே மானம் போகுது.
ஷாம்பு கம்பெனி விளம்பரத்துல வர மாதிரி உடம்புல நுரையோட சுத்திட்டு இருக்கேன், உனக்கு வெக்கமா இல்ல?
மாமா முடியாது என்னதான் சொல்ற?
இது மாதிரி நீ ஒரு தண்டச்சோறு ரெகுலர் வில்ல, உன்னை என் பொண்ணுக்கு பிடிக்க போறதே கிடையாது. கக்கா பையனுங்கிறதுனால பிரேக் அடிச்சா நான் மேல விட்டு ஏத்திட்டு போயிருப்பேன். மரியாதை வெளிய விடுறேன். ஆமா, இந்த ஆஃப்டர் சர்க்கிள் யாரா?
நம்ம அடியாளுங்க.
அடியாளுங்களா?
ம்,
அடியாளுங்கன்னா வெள்ளை வெள்ளையும் போட்டு உருட்டு கட்டையோட சுத்துவானுங்க.
அது ரெகுலர் மாமா, கொஞ்சம் வித்தியாசமா இருக்கட்டுமே நான் தான் ஆஃப்டர் மாட்டி விட்டேன்.
ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு அடியாள் வைக்கிறது ரொம்ப ஈஸி. ஆனா எண்ணி முப்பதாவது நாள் சம்பளம் கேட்பானுங்க, கொடுக்கல உன்னையுமே பெண்டை கழட்டிடுவானுங்க. புரியுதா? ஏய் போங்கடா, போய் எங்காவது எல்கேஜி சேருங்கடா.
முதலாளி முதலாளி, மாப்பிள்ளை நான் ரெண்டு வார்த்தை பேசிட்டுங்களா?
பேசு.
டேய் ஜிங் ஜாங், அவரே ஜாஸ்தி பேசிட்டாரு, வண்டியில ஏறி போடா.
என்ன தலைவா, உங்க மாமா இப்படி பேசிட்டு போறாரு? கத்தி எடுத்துடலாமா?
டேய் எப்ப கத்தி பேசணும் எப்ப கத்தி எடுக்கணும் எனக்கு தெரியும்டா. பாட்டா.
ம், நான் சொன்னபடி செஞ்சிருவாங்கல்ல?
எல்லாம் அசத்திடுவாளுங்க.
அந்த ஆள் வேண்டானாலும் விடக்கூடாது. போங்க.
ஓகே.
ராஜகோபால், நிச்சயமா இன்னைக்கு உனக்கு வேலை காலி.
அம்மா நல்லா இருக்கீங்களா? ஆ, இன்னைக்கு அநேகமா முதலாளி சம்பளத்தை கொடுத்துருவாருன்னு நினைக்கிறேன். தங்கச்சி ஸ்கூல் ஃபீஸ் எல்லாம் கட்டிடலாம். இனிமே பிரச்சனையே இல்லை, குடும்பம் சந்தோஷமா இருக்க வேண்டியதான்.
என்ன தேவதைகளா இவ்வளவு லேட்டா வரீங்க? இன்டர்வலோட போது கேபின்ல உட்காந்து படம் பார்க்கலாமா?
மேனேஜரை பார்த்து பேசிக்கிறோம்.
மேனேஜரியா? ராஜகோபால், உனக்கு உடம்பெல்லாம் மச்சண்டா.
வச்சிருங்கம்மா. Yes, what you want?
இந்த படத்தை பத்தி எங்களுக்கு ஒரு சின்ன டவுட் கேட்டுட்டு போலான்னு வந்தேன்.
வேலை என்ன சினிமா போற பொம்பளையில சைட் அடிக்கிறியா? இதுக்கு தாயா கல்யாணம் ஆகாத ஆளு இல்ல சினிமா கோட்டையில வேலைக்கு வைக்க கூடாதுங்கிறது. உனக்கு மேனேஜர் மாதிரி கல்யாணம் ஆயிருந்துன்னா பொம்பளை திரும்பி பாப்பியா? எங்க மேனேஜர் என்னது?
உள்ள என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. இல்ல வெளில போயிருக்காரு.
யோ, உள்ள நீ உருளை சத்தம் கேக்குது.
ஒண்ணு இல்ல, மூணு உருளுது.
யோ,
அது அது வந்து மூணு பூனை ஒரு எலிய கவுதுன்னு நினைக்கிறேன்.
எலி உருளுதா? என்ன பத்தின
போங்க போங்க, இங்க வந்து ரகலை பண்ணக்கூடாது. பேசாம போங்க.
ஐயோ ராஜகோபால், நீ எப்ப வந்த?
போடி போ வெளியே.
யோ, யார் அந்த டிக்கெட் எல்லாம்?
இது பூனை, அது எலி.
Manager, what is this?
முதலாளி, இவங்க மடி மேல உட்காந்து படம் பார்க்கணும்னு சொல்றாங்க முதலாளி.
உம்மடி மலையா?
ஒரே டிக்கெட்ல மடி மேல மடி மேல மடி மேல.
தியேட்டர் மேனேஜருக்கு வயசு பொண்ணு ஃப்ரெண்ட் ஆயிட்டா ஒரு டிக்கெட்ல மூணு பேர் என்ன மொத்த ஃபேமிலியா படம் பார்க்கலாம். எனக்கு டவுட் வந்துருச்சு, நீ நடந்துக்கிறத பார்த்தா நீ கல்யாணம் ஆன மாதிரி தெரியல.
கல்யாணம் ஆனவங்க தான் இப்படி நடந்துப்பாங்க.
நீ வாய மூட. இது பார், உனக்கு எனக்கு சம்பளம் கொடுக்கலான் இருந்தேன், அதை நீயே கெடுத்துட்ட. உன் பொண்டாட்டி கூட்டு வா, அவ கையால சம்பளத்தை வாங்கிக்கோ.
ஐயோ, அவன் வரமாட்டான் முதலாளி.
ஏன் ஏன்
இல்லையே,
அவளுக்கு லீவ் இல்லையேன்னு சொல்ல வராங்க.
லீவ் இல்லையே.
நீ உன் பொண்டாட்டியோட வந்தீங்கன்னா உனக்கு சம்பளம், இல்லைன்னா டிஸ்மிஸ். நீயே முடிவு பண்ணிக்க.
என்னடா இப்படி சொல்லிட்டு போறாரு?
ஆ
இல்லைங்க, அதெல்லாம் எடிட் பண்ணி ஒரு கோர்வை பண்ணிட்டேன்.
ஆ பாத்தியாமா, சினிமாக்காரங்க எடிட்டர்னு ஒருத்தர் வச்சிருந்தா ஆப்ரேட்டருக்கு அவனுக்கு இஷ்டத்துக்கு எடிட்டிங் பண்றானுங்க. ஆ
அப்பா, நாங்க காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போறோம். இன்னைக்கு அன்னதானம் புடவை தானம் பண்றதா வேண்டிக்கிட்டேன். ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் வேணும்ப்பா.
என்னம்மா இதெல்லாம் போய் என்கிட்ட கேட்டுக்கணுமாம்மா? நீ என்ன மற்ற பொண்ணுங்க மாதிரி ஊதாரித்தனமா செலவு பண்றியா, இல்லை டிஸ்கோ கிளப்னு அலைஞ்சிட்டு இருக்கியா? எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கோமா. டேய் கேஷ் எடுத்து போய் பணம் வாங்கி கொடு போ.
ஆ சரிங்க முதலாளி, வாங்கம்மா. ம்.
என்ன என்னை பார்த்து முறைக்கிறியா? சொல்லிட்டு முறையா? எங்கேயோ மலையை வேடிக்கை பார்க்குற மாதிரி இருக்கு.
என்ன மேனேஜர், இன்னும் வேலையை விட்டு போலியா?
இனிமேதான் நம்ம வேலையை ஆரம்பமா போகுது.
ஒரு வாட்டி என் காலில் விழுந்து மன்னிப்பு கேளு, வேலையை பர்மனன்ட் ஆக்கிடலாம்.
இந்த காலில் விழுற கலாச்சாரமெல்லாம் நமக்கு ஒத்து வராது கண்ணு. ஏன்னா இந்த சுயமரியாதை கொஞ்சம் நமக்கு ஜாஸ்தி.
உன் கொழுப்பு மட்டும் அடங்காத.
அது உடன் பிறந்தது அழியாது. முதலாளி
பையன் மேனேஜரு, என்ன பம்பரை குளிருதா?
இல்லைங்க, சம்பளம்.
பொண்டாட்டி
பொண்டாட்டி வந்து அது
ஆட பொண்டாட்டி கூட்டு வந்தா தான் சம்பளம் தருவேன்னு சொல்றேன். அப்புறம் சம்பளம் சம்பளம் என்ன அர்த்தம்?
உண்மையா உழைக்கிறவனுக்கு காசு கொடுக்க மாட்டீங்க, ஏமாத்துறவங்களுக்கு போய் அள்ளி அள்ளி கொடுப்பீங்க.
யார் ஏமாத்துறா?
உங்க பொண்ணு புது ஸ்டைல் அன்னதானம் பண்ணுது, வந்து பாருங்க.
அன்னதானா புது டைப்லையா? எப்படி சைனீஸ் ஸ்டைலில் நூடுல்ஸ் சில்லி சிக்கன்லாம் போடுறாளா?
அது இல்லைங்க சார், பக்தி பரவசம் அங்க தாண்டவம் ஆடுது.
ஆ பக்தி பரவசம்னா எப்படி தலைவர் போட்டு சாமி ஆடுவாளா?
கிட்டத்தட்ட அந்த ரேஞ்ச் தான்.
ஆ அட அட என்னப்பா மரியாதை எல்லாம் கைப்பிடிக்கிற எகிருமா?
வந்து பாருங்க. அட வாங்க, நீங்க வாங்க. இங்கேயே கேட்டு இருந்தா எப்படி? நீங்க அங்க வந்து பார்த்தா இருந்தது. வாங்க,
ஐயோ அப்பா,
பொண்ணு உங்களை பாக்குது, வாங்க போலாம்.
யோ நான் அதெல்லாம் பார்க்க முடியாது, வா வீட்டுக்கு போல.
ஆனா அங்கதான் இருக்குது, வாங்க.
யோ நான் பார்க்க முடியாது, நான் மானசியன்.
அதை நம்ம சொன்ன அப்படி அடுத்தவங்க சொல்லணும்ல, வாங்க.
அப்பா நான்
நீ என்கிட்ட பேசாத. ஏம்மா இப்படி அரை குறைமா ஆடுறதுக்கு பேரா புடவை தானே கொடுக்குறதா?
இல்லப்பா வந்து இல்லப்பா இல்ல.
நீ எதுவும் பேசாத கிட்ட.
டார்லிங், என்ன இங்க நின்னுட்டு இருக்க? Come on, dance with me.
என்ன அவன் பொண்ணை தொட்டு தொட்டு பேசிட்டு இருக்கான்?
கையிடா, ஃபாதர் ஃபீல் பண்றாருல.
ஓ, இது யூத் இருக்கிற இடம். ஓல்டு உனக்கு என்ன இங்க வேலை?
இது பேர் யூத்தாடா.
ஏய் டார்லிங், கம்பெனி கூட.
ஏய் கம்பெனியாடா அவகிட்ட கேட்கிற கம்பெனி பேல கம்பெனி என் பேர்ல இருக்குடா.
கையிடா.
உன் கம்பெனி எனக்கு எதுக்குயா?
முதலாளி, இவன் வேற ரூட்ல பேசிட்டு இருக்கிறேன், நீங்க சும்மா இருங்க, நான் பாத்துக்கிறேன். என்ன போட போகணும்னு தமிழ்நாட்டுக்கு தெரியும், ஃபைட் தான்.
போகலாம், என்னடா பண்ணுவ? என்கிட்ட போயிட்டா அட்ரா பார்க்கலாம், அட்ரா.
டேய் நீ தான் ஃபைட்டை கண்டுபிடிச்சியா?
ஏய்
அட சும்மா இருங்க, அடிச்சு போட போறேன். பாரு, ஃபைட் பண்றது பத்தி இல்ல. ஆனா இங்க சண்டை போட்டா டேபிள் சேர்ல உடைய வெளியே போயிடலாம்.
ஏய், வெளியில நான் வர மாட்டேன், இங்கதான்.
இங்க நான் போட மாட்டேன், போட.
ஏய் வாடா.
பிஎன்சிலேயே ஃபைட் கேட்கறாங்களா? அப்ப ஆரம்பிச்சிட வேண்டியதா.
ஏ ராஜகோபால் வேண்டாம், இப்ப செலவு ஜாஸ்தி ஆகும்.
இருங்க முதலாளி, சற்று விளையாடி விட்டு வருகிறேன்.
ஏறா கைய.
எதிர்த்து பேசினேன் பொண்ணுன்னு கூட பார்க்க மாட்டேன், அடிச்சு கொண்டு போடுவேன். அங்க ஆப்ராயிரம் போட்டு ஆடான்னு ஆடுனேன். நீங்க வந்து ஒண்ணும் தெரியாத மாதிரி இப்படி பவ்யமா நின்று என்ன ஏமாத்தலாம் பாக்குறியா? என்ன பித்திலாட்டம் பண்றியா?
சரியான நேரத்துக்கு ராஜகோபால் மட்டும் கிளப்ல வந்து உன்னை காப்பாத்தாம இருந்திருந்தா இந்நேரம் மானம் போயிருக்கும்ல. அப்புறம் எந்த போய் உன்னை கட்டுவா? இது பார், உனக்கு கல்யாணத்துக்கு நாள் குறிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. டே, எங்கடா என் அழகு?
வந்து படப்பட்டி எடுக்க கோயம்புத்தூர் போயிருக்காருங்க.
ஏன் நேத்தோட படம் என்னாச்சு?
அது ஒரு ஜனம் கூட வரலைங்க.
அப்புறம் படம் ஓடுச்சு,
ஓட்டுனங்க, நானும் மேனேஜர் மட்டும்தான் பார்த்தோம்.
இப்ப என்ன படம் எடுக்க போயிருக்கேன்?
தில்லு முல்லுங்க.
எப்பா தில்லு முன்னா நீ ஏப்பா திரும்புற?
அது இது என்ன முறைக்கிறதுங்க சார்?
ஐயோ இல்லப்பா, ப்ராமிஸ்.
நீ பெரிய ஆள், நீ நீ முறை பண்ணி இது பாரு. இனிமேல் நீ என்ன சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். அவன் என்ன சொன்னாலும் கரெக்ட். என்ன ராஜகோபால முறைக்கிறது பாரு, நானும் முறைக்கிறது பாட்டு தான் இருக்கேன்.
நூத்துல ஒரு வார்த்தைங்க சார். இது பாருங்க பாருங்க சார், பாருங்க
டே, நீ ஏன்டா வாய்ப்பாட்டு இருக்க?
ஆ சரி,
இந்த நம்ம குடும்ப ஜோசியர் சண்முகப்பிரியனோட அட்ரஸ் நம்ம அல்லகை தான் தெரியும்.
ஆமாங்க, சரி சரி சரிங்க.
அவர்கிட்ட கொடுத்து நல்ல வரணும் பார்க்க சொல்லு. போ, ஜாதக ஜாக்கிரதை.
அப்பா எனக்கு இப்ப கல்யாணம் வேண்டாம்.
சார். சைங்க சார், சைங்க.
ஏ, இந்த செயல் நமக்கு நடக்காது. நீ என்ன வெக்கப்பட்டாலும் சரி, உனக்கு கல்யாணம் நடந்தே தீரு. இந்த மாதிரி இந்த மாதிரி கண்ட கருமாந்த ட்ரெஸ் போடுற வேலையாகாது. எல்லாத்தையும் கழட்டிடு. காலே தடுக்கி விட்டு விழுந்தாலும் பரவாயில்ல, காஞ்சிபுரத்துல கால் மூடுற மாதிரி புடவை கட்டு.
பார்டர் கொஞ்சம் பெருசா இருக்கலாம் இல்லைங்க?
இருக்கட்டும்,
ஆ, நல்லா பெரிய பார்டரா பார்த்து வாங்க. நல்லா பார்டர் நல்லா அகலமா இருக்குங்க.
முறைக்காத ராஜகோபால், நீ எவ்வளவு நல்ல பையன்.
என்ன? ஆமாங்க, அது வசதியான பொண்ணு கொஞ்சம் அப்படித்தானே இருக்கு.
முறைச்சு போற பாரு. எப்பா I like you. ஏன்னா பெரிய ரேஞ்சில் ஃபைட் பண்ணி என் பொண்ணை காப்பாத்திட்டேன். இந்த மாசத்துல உனக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம் ஜாஸ்தி. இனிமேல் நம்ம கம்பெனி நீ தான் நிரந்தர மேனேஜரு.
சரிங்க, நாளைக்கு காலையில வந்து சம்பளத்தை வாங்கிட்டுங்க.
ஏன் இப்போ வாங்கிக்க?
சரி கொடுங்க.
பொண்டாட்டி கூப்பிட்டு வா.
சரி, என்ன இது பெரிய இம்சையா இருக்குது. இல்லாத பொண்டாட்டிக்கு நான் எங்க போறது?
என்ன ஜோசியரே ரொம்ப யோசிக்கிறீங்க? என் பொண்ணுக்கு ஏற்ற வரம் கிடைக்கலையா? ஜாதகத்தில் ஏதாவது பிரச்சனையா?
உங்க பொண்ணு ஜாதகத்துல தோஷம் இருக்கு. நீங்க நினைச்சா ஆயிரம் கல்யாணம் பண்ணி வைக்கலாம். ஆனா உங்க பொண்ணோட ஜாதகத்துல இவ்வளவு சிக்கல் இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஜாதக பலன்படி அவளுக்கு கல்யாணம் நடந்தா கட்டினவன் ஆறே மாசத்துல இறந்துடுவான்.
என்ன குழப்பறீங்க? நல்லா பார்த்து சொல்லுங்க.
ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், உங்க பொண்ணு ரெண்டாம் தாரமா வாழ்க்கப்பட்டா அவ வாழ்க்கை அமோகமா அமையும். இதை நான் சொல்லல, ஜாதகம் சொல்லுது. நல்லா யோசிச்சு முடிவெடுங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும். நான் வாரேங்க.
நல்லது நடக்கும்னு என் பொண்ணோட ஜாதகத்தை கொடுத்து அனுப்பிச்சேன். இப்படி தலையில இடி விழுகிற மாதிரி சொல்லிட்டு போறானே. ஏ, என் பொண்ணு ரெண்டாம் தரமா வாழ்க்கப்படும் சொல்றானே, இதை எப்படியா நான் தாங்குவேன்?
அப்பா எனக்கு இந்த ஜாதகத்து மேல எல்லாம் நம்பிக்கை கிடையாது. ஏன் அனாவசியமா மனசு போட்டு குழப்பிக்கிறீங்க?
சும்மா இருமா, இந்த ஜோசிகாரன் சொன்னா பழிச்சிடும். முருகா, என் தியேட்டர்ல முருகன் துணை போட்டேன், கந்தன் கருணை படம் போட்டேன், பதிலுக்கு என் குடும்பத்துல நீ திருவிளையாலே போட்டியாப்பா.
சார் சார் சாரி சார், நான் என் வேலையை ராஜினாமா பண்ணிக்கிறேன்.
ஏப்பா?
எத்தனை நாளைக்கு தான் நான் உங்களை ஏமாற்ற முடியும்? அதனால தான் உங்ககிட்ட உண்மையை சொல்லலாம்னு நான் வந்திருக்கேன்.
ராஜகோபால் அவரே மனசு நொந்து போயிருக்கார். எல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்ப்பா.
எதை பேசுறது வேலை, எதை பேசுறது?
தெரியலையே.
என் பொண்டாட்டி கையில தான் சம்பளத்தை கொடுப்பாரு, அவர் ஒத்த காலில் நிக்கிறாரு. என் பொண்டாட்டி எப்பவுமே என்னால கூப்பிட்டு வர முடியாது சார்.
இல்லாத என் பொண்டாட்டி நான் எப்படி சார் கூப்பிட்டு வர முடியும்? உலகத்தோட எந்த மூலையில இருந்தாலும் அவளை நான் கூப்பிட்டு வந்துடலாம் முதலாளி. ஆனா உலகத்தை விட்டே போனவள் நான் எப்படி முதலாளி கூப்பிட்டு வர முடியும்?
என்னப்பா சொல்ற?
என் பொண்டாட்டி செத்து ரொம்ப நாளாச்சு முதலாளி.
மேனேஜர்
நானே சோகத்தை தாங்க முடியாம முதலாளி இந்த ஊருக்கு வந்தேன். உங்க முன்னாடி நான் சிரிச்சுக்கிட்டு இருந்தாலும் மனசுக்குள்ள நான் அழுதுட்டு தான் முதலாளி இருக்கேன்.
என்னப்பா இது? இதை முன்னாடி என்கிட்ட சொல்லவே இல்லையே.
என் பொண்டாட்டி செத்துற சொன்னா நீங்க எல்லாரும் என் மேல அனுதாபப்படுவீங்க. அப்புறம் என்னால வேலையை ஒழுங்கா பார்க்க முடியாது முதலாளி. அதனாலதான் இத்தனை நாள் உங்ககிட்ட நான் மறைச்சு வச்சிருந்தேன்.
எப்பா நீ ரிசைன் பண்ண வேணாப்பா. உன் ஒய்ஃப் செத்துட்டான்னு கேள்விப்பட்ட உடனே உனக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் சம்பளம் சேர்த்து கொடுத்தா முடிவு பண்ணிட்டேன். என்ன ஸ்டோரி பா ஸ்டோரி.
இது என்ன முதலாளி பெரிய ஸ்டோரி? தினம் அவன் வாச தெளிச்சு கோலம் போடும்போது பூ பூக்கும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை, புல்வெளியின் ஓசை அதை கேட்கத்தான் அப்படின்னு பாடுவா பாருங்க.
போதும்பா போதும், நீ ரொம்ப டயர்டா இருக்க, இன்னைக்கு போய் ரூம்ல ரெஸ்ட் எடுத்துக்க. இதா இருந்தாலும் நாளைக்கு பேசிக்கலாம். நீ என்ன பாட்டுருக்க?
கூட்டு போற முதலாளி, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க.
போ. ராஜா மனசுல எவ்வளவு பெரிய பாரத்தை சுமந்துட்டு ஆனா வெளியில சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிச்சிட்டு இருக்கானே, இதுதாம்மா கேரக்டர். அம்மா ஜோசிகாரன் சொன்னதை வச்சு நீ மனசு போட்டு குழப்பிட்டு இருக்காத.
ம்
அதுக்கு நான் வேற ரூட் படிக்கிறேன், நீயும் போய் ரெஸ்ட் எடுத்துக்க. போ.
ராஜகோபால் எப்படா இல்ல?
பொண்டாட்டி காட்டு பொண்டாட்டி காட்டுன்னு சும்மா அரைச்சிட்டு இருந்தான்டா. விட்ட ஒரு பொண்டாட்டி செத்து போயிட்டான்னு பாட்டி அதை நம்பி ரொம்ப ஃபீல் பண்ணி கண்ணீர் விட்டுருக்குது. நாளைக்கு சம்பளம் கதறிட்டு வருதானு பாரு.
சார்
ஐயோ முதலாளி,
நான் மேனேஜர்
ராஜகோபால் பார்த்தீங்களா?
முன்னாடி போடுற முதலாளி.
தெரியாதா ராஜகோபால்? என்னப்பா
sir, good morning sir. Sir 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 வேணாம் சார், வேணாம் சார், சார் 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 அழாதீங்க சார், இங்கே வாங்க சார். சார் பாருங்க சார், உட்காருங்க சார்.
ராஜகோபால், உனக்கு கல்யாணமாகி உன் பொண்டாட்டி செத்து போயிட்டா அதனால பிரச்சனை.
ஆ ஆ ஆமாம்.
என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா புருஷன் செத்து போயிடுவான், அதனால பிரச்சனை.
ஆ அப்படியா?
ராஜகோபால் ஒய்ஃப் செத்து போச்சுங்க, நல்ல பொண்ணு, தங்கமான பொண்ணு.
ஆ ஆ
அதுதான் சோகம் தாங்க முடியல. அப்புறம் வீட்லேயே நல்லா ஏற்றுனேன், தூக்கிடுச்சு.
ஆ ஐயோ.
பத்தல, அதான் பாருக்கு வந்தேன்.
ஓ ஓ ஆ ஆ
அஞ்சு ரவுண்டு போட்டேன். ஆ நீ சாப்பிட்டியாடா?
அஞ்சு ரவுண்டா? ஐயோ இன்னைக்கு ஏகாதசி முதலாளி.
இதுக்கெல்லாம் லீவ் விடுறீங்களா நீங்கள்? நீ
நான் நான் அஞ்சாவது ரெண்டு.
அஞ்சு ரவுண்டா?
ஆமாம்.
நீ அஞ்சா? நான் அஞ்சு, நீ அஞ்சு, நான் அஞ்சு.
என்ன பெருமைடா.
ஆ கேட்குறேங்க.
ஐயோ
Very good. ஊத்துக்கப்பா.
நான் ஊத்துறேன் ஊத்துறேன்.
உன் பொண்டாட்டி இறந்துச்சு இல்லையா, அந்த ஸ்டோரியை மறுபடியும் சொல்லுப்பா.
ஆறாவது ரவுண்ட்ல இப்ப தில்லு வருது. பெருமாள்.
ஆ ஏய் நீ ஏன் கத்துற?
சாமி சாமியை விட்டோம் முதலாளி.
அவன் சாமியை விட்டது தான் கரெக்டு. இப்போ நீ ஏன் சேர்த்துற?
ஒரு முயற்சி தான்.
சைலன்ஸ். ஏ அப்பா ராஜகோபால்,
ஆ
ஆ ஆ
உன் ஒய்ஃப் இறந்துட்டாங்க இல்லையா, அந்த கதையை கொஞ்சம் சொல்லுப்பா.
மறுபடியும் ஃபர்ஸ்ட் ரீல் மாட்டாங்கப்பா.
ஐயோ பெருமாள், கல்யாணம் ஆனத வேணான்னு சொன்னீங்களா? நான் உங்ககிட்ட கல்யாணம் ஆயிடுச்சுன்னு போய் சொல்லிட்டேன். ஏ ஏ பெருமாள், அது அப்புறம் திறக்கணும். டே பெருமாள், டே வேண்டாம் அடிச்சிருவேன். அப்புறம் நீ பொண்டாட்டி எங்கடான்னு கேட்குற பெருமாள், பொண்டாட்டி செத்து போயிட்டேன்னு சொன்னேன். செத்து போன பொண்டாட்டி கூப்பிட்டு போடான்னு சொல்கிறேன். செத்து போன பொண்டாட்டிக்கு நான் எங்கடா போவேன்? செத்து போன பொண்டாட்டி கதையை நம்பிட்டியடா வேணா சாணி. நீ எப்படி அந்த எஸ்டேட்டு தியேட்டரில் சம்பாதிச்ச நீ? டாடி இதா மாமனார் எப்படி பாரு மாமனார் சொத்தேன்.
ஆஹா ஆ
நாளைக்கு காலையில் வந்து நான் கேட்ட சம்பளத்தை நீ கொடுக்குறேன். ராஜகோபால், நீ தான் சாட்சி.
நான் ராஜகோபாலா? இன்னைக்கு ஏகாதசி கிடையாது, ஒண்ணு கிடையாது, போங்கடா.
மிஸ்டர் ராஜகோபால், உங்களுடைய ஸ்டோரி நல்ல சோகமாகவும் ரொம்ப ஸ்பீடாகவும் இருந்தது. அந்த அம்மா கையில் சம்பள பணத்தை கொடுக்கறதா நான் கொடுத்து வைக்கல, அதனால் அந்த அம்மா ஃபோட்டோ ஒன்று எடுத்துகிட்டு வாங்க.
இதே போட்டோவா?
ஆனால் ஆமாப்பா, அந்த ஃபோட்டோ முன்னாடி நின்று ரெண்டு நிமிஷம் சென்டிமெண்ட்டை அழுதுட்டு சம்பள பணம் தர்றேன். இப்போ பாட்டில் எடுத்துகிட்டு போட்டுமா? Thank you.
டேய் டேய் பெருமாசாமி, செத்து போன பொண்டாட்டியோட போட்டோ நான் எங்கடா போவேன்?
இப்போ எடுக்க வேணாம்ப்பா, சாருக்கு முன்னாடி எடுத்துருப்பாங்களே ரேஷன் கார்டுக்கு, அதை எடுத்துட்டு வா.
ஆ ஆ ஏய் என்னடா போட்டோலாம் கேட்குறான்?
ஆ.
எவ்வளவோ போய் சொல்லியாச்சு, ஒரு போட்டோ தானே பிடிப்போம்.